ஐயா, நீங்க எப்ப டிவி கேல மாறினீங்க?
டிவிகேல இணைந்து அந்த துண்டை போட்டு இப்போ உட்காந்துருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
ஏயா, ஏன் துண்ட திருட்டுத்தனமா நீங்க போட்டுக்கிட்டதும் இல்லாம என்ன போய் டிவி கேல அணைஞ்சிட்டேன் நாங்க.
இப்ப இவர் என்னன்னு சொல்றாரு, திமுகவின் மூத்த முன்னோடி, மூத்த முன்னோடி.
என்ன அது?
இதான் டிவி திமுகவோட கலர். அது இது டிவி.
யாரு திமுக? இது என்னுடைய என்னுடைய திமுகல இருக்கவங்க பூரா கருப்பு சிவப்பு தான் தோல்ல போடணும்னு அவசியம் இல்லை.
ஆ யாரு கொடி வேணா போட்டுக்கிறதா?
அந்த யார் கொடி? ஏய், யார் கொடி இது? கொஞ்சம் இருமா, கொஞ்சம் பொத்து, ரொம்ப ஓவரா கொதிக்காத.
ஒரு தலைவனை எப்படி இருக்கும் தெரியுமா? வெளியில போய் வெளியில போயிட்டு இங்க பாருங்க ஐயா, இந்த துண்டு இருக்குல்ல, இந்த துண்டை எடுத்து வெளியில அப்படி ரெண்டு ஆட்டாட்டுங்க, எவ்வளவு ரசிகர் உங்களுக்கு குவிறாங்கன்னு தெரியும்.
இங்க பாரு, ஏ சும்மாரியா.
அது மொத்தமும் யாருக்கு கிடைச்சது தெரியுமா?
ஆமா ஆமா
தளபதி. தளபதினா யாரு?
ஆமா, தளபதி
ஒரே தளபதி vijay மட்டும்தான். புரியுதா?
ஏம்மா
டிக்கெட் இல்லாமல் திருட்டுத்தனமாக ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவர் karunanithi. இன்று ஆசியாவில் உள்ள பணக்கார குடும்பங்களில் இவரது குடும்பமும் ஒன்று என்று நான் குறிப்பிட்டதை குறை கூறுகிறார் karunanithi.
பண்றாரு, என்ன இருக்கு?
இவங்க வரலாறு பேசினா ரொம்ப கன்றாவியா இருக்காது, வேணாம் புறக்கணிச்சிருவோம்.
ஆமா, அடாடாடாடாடாடா,
ஏன்னா முழுக்க முழுக்க என்ன ஃபுல்லா அந்த என்ன ஏ கண்டென்ட் எழுதுறது, புக் எழுதுறது, என்ன ஏ இங்க பாருங்க, மதுரை மண்ணில் நடந்த மாநாட்டிலேயே இதுதான் மிகச்சிறந்த பிரம்மாண்டமான மாநாடா இருக்கும்.
இவனுங்க தலாக்கு சொல்லி கல்யாணம் பண்ற பயிலோ இவனுங்க பேசுறானுங்க நம்ம கிட்ட.
இதுதான் அதிகப்படியான கூட்டம் உள்ள மாநாடா இருக்கும். திரும்பி நான் பதிவு பண்றேன், டிவி கேக்கு இவருக்கு சம்மந்தம் கிடையாது. இந்த துண்டு போட்டுட்டு இவ்வளவு கேவலமா பேசுனாலும் டிவிக்கு நினைச்சுக்க வேண்டாம். கேவலமா பேசியவர்கள் இன்றைக்கு இந்த துண்டை தூக்கி போட்டுட்டு ஏன் உட்காந்துருக்காங்கன்னா, அப்படி தளபதி மீது அந்த கட்சி மீது ஒரு த தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்காக.
ஏய், இப்படி ஒரு மார்க்கெட்டிங்க கேவலமா இல்ல?
கேவலமா இருக்குல்ல உங்களுக்கு? ஐயா மாநாட்டுக்கு பக்கம் இருந்தா வர ஐடியா இருக்கா உங்களுக்கு? ஏன்னா வரதா இருந்தால் முன்னக்கூட்டி சொல்லிட்டீங்கன்னா நான் சொல்லிடுவேன் பாதுகாப்புக்கு உங்களுக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன், அப்படி வாழைப்பழத்தோட உரிக்கிற மாதிரி உரிச்சு விட்டுருவாங்க நீங்க பேசுறத பேச்சுக்கலாம். ம்
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் rawtheribrahim அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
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 இரண்டாவது மாநாடு vijay அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமா வந்து செயல்பட்டு இருக்காரு. அந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள்லாம் பயங்கரமா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதற்கு முன்னாடி வந்து திமுக பண்ணக்கூடிய பெரிய அராஜகத்தை சகித்து கொள்ள முடியாமல் முட்டு கொடுத்தது போதும்னு சொல்லி திருந்தி அதை விட்டு வெளியேறி டிவி கேவில் இணைந்த ஐயா காமாட்சி நாயுடு அவர்களுக்கு ஐயா நன்றி ஐயா. ஐயா.
ஐயா, நீங்க எப்ப டிவி கேல மாறினீங்க?
டிவிகேல இணைந்து அந்த துண்டை போட்டு இப்போ உட்காந்துருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
ஏயா, என் துண்டை திருட்டுத்தனமா நீங்க போட்டுக்கிட்டதும் இல்லாம என்ன போய் டிவி கேல அணைஞ்சிட்டேன். நாங்க என்ன அது?
இப்ப இவர் என்னன்னு சொல்றாரு, திமுகவின் மூத்த முன்னோடி, மூத்த முன்னோடி. இதான் டிவி திமுகவோட கலர் அது.
யாரு திமுக? இது என்னுடைய என்னுடைய திமுகல இருக்கவங்க பூரா கருப்பு சிவப்பு தான் தோல்ல போடணும்னு அவசியம் இல்லை.
இது டிவி. ஆ யாரு கொடி வேணா போட்டுக்கிறதா?
அந்த யார் கொடி? ஏய், யார் கொடி இது? எங்க என்னோட என்னுடைய கொடி இது, எனக்கு சொந்தமானது, புரிஞ்சுக்கோ.
யாருது? போய் நீங்க போய் வெளியில கேளுங்க, இப்ப இந்த கலர் யாருதுன்னு.
என்ன வெளியில கல?
tamilnadu இல்ல உலகமே சொல்லும் இது டிவி கேன்னு, புரியுதா?
அட உலகம் சொல்லும். ஆமாம், உலகம் உலகம்.
சோ டிவி கே அதாவது இந்த துண்டை போட்டாவது கொஞ்சம் ஃபேமஸ் ஆகலாம்னு நினைச்சிருக்கீங்க, மகிழ்ச்சி.
இங்க பாரு, நான் இந்த துண்டை போட்டு ஃபேமஸ் ஆக வேண்டியதில்லை.
இப்போ தொடர்ச்சியாமா திமுக வந்து திமுகவும் சரி, பல நபர்களும் சரி, பல கட்சிக்காரன் அதுல அல்லற சில்லற அந்த டோலு பக்கம் போய் நிக்கிறது எல்லாமே தளபதி விஜயை பத்தி பேசினாதான் நமக்கு வந்து ஒரு ஃப்ரேம் கிடைக்குது, பொழப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பல நபர்கள் பல விதமா செய்யறாங்க. இன்றைக்கு ஐயா வந்து இதை போட்டாக்கா டிவி கேல இணைஞ்சிட்ட மாதிரி ஒரு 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 பிம்பம் கிடைக்கும், அந்த வெளிச்சம் கிடைக்கும்னு சொல்லி போடுறாரு. ஆனா உண்மையாலுமே நீங்க நீங்க சரி, நீங்க டிவி கேக்கு வரீங்கன்னா சொல்லுங்க, நான் வந்து பேசுறேன்.
ஏய், நான் கருத்து விடுவேன் இந்த மாதிரி எல்லாம் தவறான தகவலை பரப்புரை பண்ணேன்னா. நான் என்ன மஸ்துக்கு ஏன் நான் டிவி கேக்கு போகணும்?
சுடுகாட்டுக்கு தான் போவீங்கல்ல நீங்க?
எனக்கு என் தலைவர் இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு.
சுடுகாடு தான் போவீங்க.
இங்க பாரு, என் தலைவர் இருக்காரு.
முந்தானத்து அங்கதானே போனீங்க?
நான் வந்து இங்க பாரு, நான் எது என்னது
அங்கதானமா போனாரு? சுடுகாடு தானே போயிட்டு வந்தீங்க முந்தானத்து? சுடுகாட்டுக்கு போயிட்டு தலைவா எந்திரி தலைவா, என்னது வா தலைவா வா தலைவா, எழுந்து வா தலைவா.
அது நான் நான் இங்க பாரு, எங்க தலைவரை நாங்க எப்படி வேணாலும் கூப்பிடுவோம்.
ஆ
அதுல உங்களுக்கு எங்க வலிக்குது? வலிக்கிற இடத்த காட்டு, புணுவு போடுறோம்.
எங்க எப்படி வேணா கூப்பிடுவீங்களா?
ஆ ஆ
நான் கூப்பிட்டுமா? சரி கேளுங்க. இப்போ உண்மையிலுமே ஐயாக்கு இதை காட்டணும். ஏன்னா இதை கேட்டு ரொம்ப காலம் ஆச்சு. எல்லாரும் இவங்க தலைவரை பத்தி எப்படி வேணாலும் சொல்லுவாங்களா, இவங்க தலைவரை பத்தி புகழ்ந்த இன்னொரு தலைவரே சொல்லியிருக்காங்க, அதை கேளுங்களேன்.
பணம் இல்லாததால் டிக்கெட் இல்லாமல் திருட்டுத்தனமாக ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவர் karunanithi. இன்று ஆசியாவில் உள்ள பணக்கார குடும்பங்களில் இவரது குடும்பமும் ஒன்று என்று நான் குறிப்பிட்டதை குறை கூறுகிறார் karunanithi. இதை நான் கூறவில்லை. karunanithi யின் நெருங்கிய நண்பரான கவியரசு கண்ணதாசன் டிக்கெட் இல்லாமல் karunanithi ரயில் பிரயாணம் செய்தது குறித்து பலமுறை தெரிவித்திருக்கிறார். அதைத்தான் நான் குறிப்பிட்டேன். கவியரசு கண்ணதாசன் அவர்களால் எழுதப்பட்ட வனவாசம் புத்தகம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்ட பதிப்புகள் வெளியாகிவிட்டன. இதில் முதலமைச்சர் karunanithi பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
ம்
கவியரசு கண்ணதாசன் உயிருடன் இருக்கும் போதே இதை ஒரு முறை அல்ல பல முறை படித்திருப்பார் karunanithi. அப்பொழுது இதற்கு karunanithi மறுப்பு தெரிவிக்கவில்லையே, இதற்காக கவியரசு கண்ணதாசன் மீது வழக்கும் தொடரவில்லையே. நீங்கள் எல்லோருமே வனவாசம் புத்தகத்தை அவசியம் படிக்க வேண்டும்.
படிக்கணுமா?
இதை நீங்கள் படித்தால்தான் எவ்வளவு மென்மையாக நான்
எவ்வளவு மென்மையாக நாசுக்காவாக தின்றுருக்காங்கன்ட்டு.
அதாவது இது எவ்வளோ பெரிய உருட்டு தெரியுமா? இது ஜெயலலிதா அக்கா பேசுனது தான்.
ம் அக்காவா?
ஒரு உண்மை என்னன்னா, எனக்கு தங்கச்சி தான்.
ஜெயலலிதா அக்காவாங்க?
ஆனா ஒரு விஷயம் ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க.
புரிஞ்சுக்கம்மா, வனவாசத்தை நீ வாங்கி படிக்கிறம்மா, எல்லா நபரும் படிக்கணும்.
அதாவது வனவாசத்துல ஏ வனவாசி ஏ சும்மா இருயா,
அதாவது கலைஞர் டிக்கெட் எடுக்கிறது காசு இல்லாம ட்ரெயின்ல ஏறி வந்து இந்த நாட்டை ஆக்கிரமிச்சிருக்கிறாரு, என்னென்ன செஞ்சிருக்காருடைய கலைஞருடைய வரலாறை கண்ணதாசன், அதாவது கலைஞருடைய நெருங்கிய நண்பர் கண்ணதாசன் அவர்கள், என்ன நெருங்கிய நண்பர் கண்ணதாசன் வனவாசத்துல எழுதியிருக்கிறாரு.
இங்க பாருமா, ஏ இருமா, ஏ இரியா, என்ன பேச விடு. ஆமா
அப்போ ஒவ்வொரு நபரும் பார்க்கணும். ரெண்டாவது, கலைஞர் உயிரோடு இருக்கும் முறை பல முறை படிச்சிருக்காரு. அது பொய்னா மறுப்பு தெரிவிச்சிருக்கணும், கேஸ் போட்டுக்கணும். அதை பத்தி எதுவுமே பேசல, கம்முன்னு இருக்கிட்டாரு. ஏன்னா இதை விட பல ரகசியம் கண்ணதாசனுக்கு தெரியும், அதையும் புத்தகமா எழுதிட்டாருன்னா வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும்ட்டு. இந்த திமுக வரலாற்றை வைத்துக்கொண்டு இவரு தலைவரை பத்தி புகழ்ந்து பேசுவாராமா.
ஏமா ஒரு விஷயம், ஏ இருமா கொஞ்சம் இருமா, கொஞ்சம் பொத்து, ரொம்ப ஓவரா கொதிக்காத.
இங்க பாருங்க, ஒரு தலைவனா எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு தலைவனா எப்படி இருக்கும் தெரியுமா? வெளியில போய் வெளியில போயிட்டு இங்க பாருங்க ஐயா, இந்த துண்டு இருக்குல்ல, இந்த துண்டை எடுத்து வெளியில அப்படி ரெண்டு ஆட்டாட்டுங்க, எவ்வளவு ரசிகர் உங்களுக்கு குமிறாங்கன்னு தெரியும்.
இங்க பாரு, ஏ சும்மாரியா.
அது மொத்தமும் யாருக்கு கிடைச்சது தெரியுமா?
ஆமா ஆமா
தளபதி. தளபதினா யாரு?
ஆமா தளபதி.
ஒரே தளபதி vijay மட்டும்தான். புரியுதா?
ஏம்மா கண்ணதாசனும் கலைஞரும் ரெண்டு பேரும் கிளம்பி சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு போகிறதுக்கு ரயிலுக்கு ஏறுறாங்க.
இது
உண்மையை கேளுங்க, ரெண்டு பேரும் ஏ சும்மாரியா, ரெண்டு பேரும் ட்ரெயின் ஏறுறாங்க.
இந்த உருட்டு ரொம்ப காலமா உருட்டு உட்கார்ந்துருக்காரு. என்ன ஆஹ்
ட்ரெயின் ஏறும்போது அங்கே வந்து டிக்கெட் எடுத்தியான்னு கலைஞர் கண்ணதாசன் கேட்க, நான் எடுக்கலையே அப்படிங்கிறாரு. அப்போ இந்தாப்பா ரூபா போய் ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டு வான்னு சொல்லி கலைஞர் ரூபா கையில் பாக்கெட் பாக்கெட்டில் இருக்க ரூபாயை எடுத்து கொடுக்குறாரு.
யாரு? கலைஞர் காசு கொடுத்தாரு.
இவர் போய் என்ன பண்ணுறாரு, டிக்கெட் வாங்க கவுண்டருக்கு போகாமல் பசிக்குதுன்னு சொல்லி நல்லா தின்னுபிட்டு, நான் இதெல்லாம் இருக்கு கலைஞர் பதிவு பண்ணியிருக்காரு.
எப்படி?
நான் வந்து பதிவு பண்ணாத, நான் திருட்டுத்தனமா நான் ஒன்றும் பேசலை.
ஓஹோ, இது எப்படி தெரியுமா அவருக்கு தெரியும்? டிக்கெட் வாங்காம கக்கூஸ்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருந்திருக்காரு இவரு.
ஏ சும்மா இருக்கியா.
கரெக்டா?
மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு, அவர் சாப்பிட்டு விட்டு இவர் வந்துட்டாரு. இவர் கலைஞர் சரி போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு நினச்சிட்டு ரெண்டு பேரும் இங்கே வந்து இறங்கிட்டாங்க. இறங்கின பின்னாடி என்னப்பா அந்த டிக்கெட்டை காட்டவே இல்லையேன்னு கேட்டிருக்காரு. நான் எங்கே டிக்கெட் எடுத்தேன், எனக்கு பசிச்சிச்சு, நான் அந்த பணத்தை கொடுத்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். சரி சரி வா இறங்கிட்டோம்ல போவோம்னு சொல்லி மாடர்ன் தேட்டருக்கு போயிருக்காங்க. சத்தியமா உண்மையா இதுதான். இதை வந்து இவனுங்க உருட்டுறானுங்க உருட்டுறானுங்க உருட்டுறானுங்க. என்னமோ கள்ள க கல்லல் அப்ப கலைஞருடைய ஊர்ல இருந்து அங்க கல்லல்குடியில இருந்து அப்ப எல்லாம் ட்ரெயினும் இல்லை ஒரு மசுரும் இல்லை.
கள்ளத்தனம் கொண்ட ஐயா ஐயா
அவர் அங்கிருந்து பஸ் ஏறி தான் இங்க வந்தாரு. அவர் அப்பவுமே கையேடு நடத்திக்கிட்டு இருந்தாருமா.
என்ன என்னது என்ன எழுதினாரு?
படிக்கிற ப படிக்கிற காலத்திலேயே கையேடு புத்தகங்கள், அதாவது பேப்பரு கையிலேயே எழுதுறது, ஒரு நூறு காப்பி எடுத்து அப்பயே அதை விற்றுக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் தான் அதான் முரசொலியா மாறுது. சட்டம் இது தெரியாம அவர் அங்கே படிக்கிற காலத்திலேயே பேராசிரியர் நாவலரெல்லாம் அழைச்சி அங்கேயே பப்ளிக் மீட்டிங் போட்டிருக்காரு.
அம்மா, நம்ம அந்த காலத்துல எந்த பதிவும் இல்லைன்றதுனால புதுசு புதுசா உருட்ட வேண்டியது, புரியுதா?
ஸ்கூல்ல படிக்க டென்த்து படிக்கும்போது டென்த்து அவர் ஒன்றும் அறிவு அறிவுஜீவி இல்லையம்மா. அந்த காலத்துல எஸ்எஸ்எல்சி வரலையும் அவர் படித்தவர், படிக்காதவர் கலைஞர், படிக்காதவர் படிக்காத மாதிரி படிக்கிற காலத்திலேயே இவங்களை எல்லாம் கூப்பிட்டு இவங்கெல்லாம் அவருக்கு சீனியர் தான், கூப்பிட்டு
யாரு? சரி, அந்த புக்கு அப்ப அப்ப எழுதுனதா ஐயா?
அந்த வான்கோழி ஐயா, அந்த வான்கோழி நச்சுக்கிண்ணம்ன்ற புக்கெல்லாம் எழுதுனா அப்ப எழுதுனதா?
எல்லாமே பண்ணது. சரி, இங்க பாரு, ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த செக்ஸுவல் ஆசை இருக்கத்தான் செய்யும்.
ஆஹா,
அதனால அதை வந்து இப்ப தப்புன்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தா தான் நீங்களும் உருவாக முடியும், நானும் உருவாக முடியும், எல்லாம் உருவாக முடியும்.
அதை எதுக்கு புக்கா எழுதுனீங்க?
அது புக்கை எழுதுறாங்கன்னா அது தெரிஞ்சுக்கிறட்டும், மக்களுக்கு எல்லாத்துக்கும் புரியட்டுங்கிறதுக்காக தான் எழுதுறாங்க.
அப்ப என்ன புக் எழுதிருக்காங்க தெரியுதா?
இப்ப பள்ளி பள்ளிக்கூடங்கள்லயே இப்ப செக்ஸ் கல்வின்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு என்ன சொல்ற?
இங்க இருங்க, கல்வி வேற, நீங்க எழுதுனது கதை, புரியுதா?
ஆ சும்மாரியா, அது கதைங்கிற ரூபத்துல அதை அன்னைக்கு வெளியில கொண்டு வந்து அவரு பண்றாரு.
கதை. ஏமா இவங்க வரலாறு பேசினா ரொம்ப கன்றாவியா இருக்காது, வேணாம் புறக்கணிச்சிருவோம்.
என்ன இருக்கு? ஆமா, அடாடாடாடாடாடா,
ஏன்னா முழுக்க முழுக்க என்ன ஃபுல்லா அந்த என்ன ஏ கண்டென்ட் எழுதுறது.
இவன் அரசு அதுக்கு ஒரு சட்டம் போட்டுருச்சு.
அடுத்தவன் முண்டாட்டி ஆட்டையை போட்டு இங்க பாரு நான் பேசிடுவேன். அப்புறம் அடுத்த முண்டாட்டியை வந்து ஆட்டையை போட்டு கூப்பிட்டு வர கூட்டம் நீங்க, நீங்க பேசலாமா?
ஏன் அதனால என்ன? ஆமா, அடுத்தவன் பொண்டாட்டி அவர் தானே எடுத்துக்கோங்கன்னு சொன்னாரு, எடுத்துட்டு வந்துட்டாரு. என்ன இருக்கு?
இவ்வளவுதாம்மா அவங்க வரலாறு. சே கேவலம்.
என்ன இருக்கு?
நான் என்ன நம்ம நம்ம சப்ஜெக்ட் போயிருவோம்.
என்ன இதுல என்ன கேவலம்?
ஏன்னா புரியுதுங்களா?
இதுல வந்து எங்களுக்கு நாங்க கேவல கேவலப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கேவலப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க கடைசி வரைக்கும் இங்க பாருங்க, இந்த துண்டை கழட்டிட்டு பேசுங்க ஐயா. இங்க பாருங்க, இந்த துண்டை கழட்டிட்டு பேசுங்க. ஏன் தெரியுமா? இவ்வளவு கேவலமா நீங்க பேசுறத நீங்க போட்டு பேசினா யாராவது யாராவது தளபதி கட்சியில சேர்ந்து நீங்க இப்படி பேசுறீங்கன்னு நினைக்க போறாங்க, புரியுதுங்களா?
சும்மா ஏய், இது இது யாரு யாரு தளபதி?
இதை போல கழட்டுங்க போல, இந்த துண்டை கழட்டுங்க.
ஏ
இது போட்டுக்கிறதுக்குலாம் ஒரு அருகதை வேணும்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நான் வந்து நான் வந்து இந்த துண்டு என்னோட துண்டு, என்னுடைய கொடி, புரிஞ்சுக்கோ.
வேணா, இது இது என்னைக்கு டிவிக்கேன்னு மாறிச்சோ இந்த கலர் நீங்க போடக்கூடாது.
நாங்க வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, நான் தான் சொல்றேனே, அறுபது ஆண்டு காலமா நாங்க உபயோகப்படுத்துறோம்.
சோ அதை எதுக்கு இன்னைக்கு போட்டிருக்கீங்க?
ஏ சும்மா நான் இன்னைக்கு ஏன் எங்க இதுல பார்த்தது இல்லையா? என்னுடைய இதுல எல்லாம் இந்த படம் தான் முன்னாடி முகப்புல இருக்கும். நீங்க யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க, என்னுடைய படம் முகப்புல இந்த துண்டு போட்ட படம் தான் இருக்கும்.
திரும்பி நான் பதிவு பண்றேன், டிவி கேக்கு இவருக்கு சம்மந்தம் கிடையாது. இந்த துண்டு போட்டுட்டு இவ்வளவு கேவலமா பேசுறதுனால டிவிக்கு நினைச்சுக்க வேண்டாம். கேவலமா பேசியவர்கள் இன்றைக்கு இந்த துண்டை தூக்கி போட்டுட்டு ஏன் உட்காந்துருக்காங்கன்னா, அப்படி தளபதி மீது அந்த கட்சி மீது ஒரு த தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்காக.
ஏ இப்படி ஒரு மார்க்கெட்டிங்க கேவலமா இல்ல?
கேவலமா இருக்குல்ல உங்களுக்கு? கழட்டுங்க, கழட்டுங்க.
யாருக்கு கேவலம்? நானா நான் ஏன் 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 துண்டா போ அடிச்சு கையை காலை உடைச்சு விடுவேன்.
நீங்க கருப்பு கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு துண்டு தான் போடணும்.
யா ஏன் துண்டா போடுறதுக்கு நான் எதுக்கு ஏன் துண்டா போடுறதுக்கு நான் எதுக்கு அசிங்கப்படணும்?
கருப்பு சிவப்பு துண்டை போடுங்க, கன்றாவே அதை போட்டுட்டு சுத்தி என்ன எங்க போனாலும் துண்டு போடுறதா நீங்க வேலையை.
ஆமா,
என்ன சரி, நான் இப்ப விஷயத்துக்கு வருவோம். தளபதி அவர்களுடைய மாநாடு வந்து இதுவரைக்கும் மதுரை மண்ணில் நடந்த மாநாட்டிலேயே இதுதான் மிகச்சிறந்த பிரம்மாண்டமான மாநாடாக இருக்கும். இதுதான் அதிகப்படியான கூட்டம் உள்ள மாநாடாக இருக்கும். ஒரு கிலோமீட்டருக்கு ரேம்ப், அந்த தொண்டர்களை உள்ளபடி நடந்து வந்து அருகில் பார்ப்பதற்காக ஒரு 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 கிலோமீட்டருக்கு ரேம்ப் போட்டுவதாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து எழுநூறு ஏக்கரில் வந்து இது நடக்குதுமா. மூணு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்ன இடத்துல எட்டு லட்சம் பேர் வந்தாங்க. ஸோ காவல்துறையாலே கணிக்க முடியாத ஒரு கூட்டம் வந்தனால தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுத்தினால இம்முறை அந்த பிரச்சனையே இல்லாமல் பூமியிலே டேப் பதிக்கிறாங்க. பதிச்சு தேவையான குடிநீராக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், மருத்துவ அமைப்புகள் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு மு உரிய பாதுகாப்போடையும் கூடுதலாக சிசிடிவி எல்லாமே ஏற்பாடு பண்ணி உணவுப் பொருட்களை ஏற்பாடு பண்ணி பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. அதாவது இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொன்னால், பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு ஒரு மாணவ பிள்ளைகளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்குமோ அதே போல் வந்து அரசியல் வரலாற்றில் இந்த tvk மாநாடு என்பது மிக முக்கியமான ஒரு உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இளைஞர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களும் இந்த மாநாட்டுக்கு வந்து அரசியல் புரிதலோடு அரசியலை பற்றி தெரிந்து கொண்டு எவன் திருடன், எவன் கொள்ளைக்காரன், எவன் வந்து ஊரடிச்சு உலையில போட்டான்ற விஷயத்தெல்லாம் தளபதி நிச்சயமாக அன்றைக்கி பேசுவார். இந்த பாசிசம் யார், பாயசம் யார், இது ரொம்ப ரொம்ப பாய்சன் எது இந்த நாட்டுக்கு, யார் நம்மளுடைய அரசியல் எதிரி, யார் கொள்கை எதிரி, யாரெல்லாம் வந்து இங்கே வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பேரெல்லாம் மழுங்கடிச்சிட்டு யார் ஒரே ஆளோடைய பேரை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் வைக்கிறாங்க, இந்த வரலாறு இல்லாட்டம் நிச்சயமாக தளபதி அவர்கள் பேசுவார் பொழுது அன்றைக்கு ஐயா மதுரைக்கு வருவீங்க, ஐயா மாநாட்டுக்கு பக்கம் இருந்தால் வர ஐடியா இருக்கா உங்களுக்கு? ஏன்னா வரதா இருந்தால் முன்னக்கூட்டி சொல்லிட்டீங்கன்னா நான் சொல்லிடுவேன் பாதுகாப்புக்கு உங்களுக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன் அப்படி வாழைப்பழத்தோட உரிக்கிற மாதிரி உரிச்சு விட்டுருவாங்க நீங்கள் பேசுகிற பேச்சுக்கலாம். ம்
முத நான் பிளான் பண்ணேன்னா மாநாடே நடக்காது. முத அதை புரிஞ்சுக்கோ. மரியாதையாக என்கிட்ட நடந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியும்.
ஐயோ வணக்கம்ங்க.
சரியா? என் ஊரில் மாநாடை போடுறேன்னு சொல்லிட்டு யார் ஊரா?
யார் ஊர்ல?
என் ஊர்லையா மதுரை?
ஓ எப்போ வாங்க நீங்க சொந்தமா?
சொந்தமாக நான் என் நாங்கள் தான் நானூற்றி பதினெட்டு ஆண்டு காலம் நாங்கள் தான் அந்த நாட்டையே ஆண்டுக்கிட்டு இருந்தோம், மதுரையை ஆண்டுக்கிட்டு இருந்தோம்.
இடையில தான் வந்தீங்க இங்க ஊருக்குள்ள? இடையில தான் ஊருக்குள்ள வந்தாங்கன்னு சொன்னாங்க தமிழ்நாட்டுக்குள்ள.
எது ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே இடையில வந்தோம் மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி.
தமிழ்நாட்டுக்குள்ள ம் இப்பதான் நானூறு நாள், இப்ப நாலாயிரத்துக்கு போயிட்டாப்புல.
ஏய், நானூறு ஆண்டுகளாக கண்டினியூவாக மதுரையை ஆண்டம்மையா.
உருட்டுங்க.
நானூற்றி பதினெட்டு ஆண்டு நாங்கள் தான், எங்கள் முன்னோர்கள் ஆண்டாங்க.
யாராண்டா? நீங்களா? காம நாயுடு வந்தீங்க?
அப்புறம் அப்புறம் யார் ஆண்டா?
சரி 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 சரி, நீங்க தான்.
நானூற்றி பதினெட்டு வருஷம் ஒரே மண்ணை முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஒரே மண்ணை திருமலை நாயக்கர் ஆண்ட பூமி அது. யாருகிட்ட பேசுகிற?
ஓ சரி சரி.
எங்கள் மகால் மான மகால் இருக்கு பாரு, போய் பாரு எங்கள் அரண்மனை எப்படி இருக்குன்னு. சும்மா அவர் பேரில் நான் ஒரு காலேஜ் வச்சுருக்காங்க, எங்கள் கம்யூனிட்டி காலேஜ் இருக்கு பாரு.
அவ்வளோலாம் வச்சுக்கிட்டு எதுக்கு திமுக போய் கேளவா முட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க?
என்ன ஏ சும்மா இரியா.
ம் ம்
நான் இங்கே பாரு, இன்றைக்கு திமுக தமிழகத்தை ஆட்சி பண்ணாதுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாடு நாசமாக போயிடும், நாட்டு மக்கள் கேவலமாக போயிடுவான். இன்றைக்கு ஏதோ அவர்களுடைய ஆட்சியினால தான் இந்த நாடு பொழைச்சிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நாலு ஆண்டு காலம் நாலு ஆண்டு காலம் இருந்த எடப்ப ஏ சும்மா இருயா.
தயவு செஞ்சு இந்த துண்டை கழட்டிட்டு பேசுங்களேன். இல்ல இல்ல வேணாம் வேணாம், நீங்க என்ன கருமத்தை வேணா பேசுங்க, இந்த துண்டை கழட்டுங்க.
நான் எனக்கு இங்கே பாரு, கோபம் கோபம் வராது, கோபம் வராது.
இந்த இந்த துண்டை போட்டுட்டு இப்பெல்லாம் பேச எனக்கு பிடிக்கவே இல்லை. முதல்ல துண்டை கழட்டுங்க. நீங்க இந்த துண்டை கழட்டுங்க.
வந்தா நீ ஊருக்கு போய் சேர மாட்ட.
தளபதியோடைய தளபதியோடைய இந்த துண்டை போட்டுட்டு இவ்வளவு கன்றாவே பேசாதீங்க.
ஏ எவையா தளபதி?
கழட்டுங்க முதல்ல.
உனக்கு அவன் தளபதினா எனக்கு அவன் யார்? யா உனக்கு தான் தளபதி, எனக்கு என்ன அவருக்கு எனக்கு என்ன இருக்கு?
ஆ
ஏ உன் நீ உன் தலைவர்னா உன் உன் தலைவர் நீ புகழ்ந்துக்கோ.
ம்
எனக்கு அவர் ஜுஜிப்பி, எனக்கு எங்க தலைவர் ஸ்டாலின், எங்க ஸ்டாலின் தான் எனக்கு தலைவர்.
ஸ்டாலினா? ஸ்டாலின் ஜிஜிபி அவங்களுக்கு.
எனக்கு இல்லை. நீ சொல்றிய உன் தலைவர் எனக்கு ஜுஜிப்பி, எனக்கு என்ன இருக்கு? நான் அவர்கிட்ட அண்டி பிழைக்க வேண்டியனா இல்லை அவரு தான் எனக்கு சாப்பாடு போடுறாரா? என்னையா பண்றாரு?
சரி வாங்க சாப்பாடு போட சொல்றேன்.
ஒரு மசுறு எனக்கு வேண்டாம், நீ போ, நீ பொழைச்சா போதும், நீ நல்லா இரு போதும்.
சரி,
இப்போ சேகர் பாபு பாத்தீங்க அப்படின்னா இப்போ துப்புரவு பணியாளர்கள் வந்து கடந்த ஒரு ஆறு ஏழு நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு பண்ணிட்டு இருக்காங்க.
எட்டு நாள்
அந்த இடத்துல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நாங்க இந்த மாதிரி அவங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லவே இல்லை, வாக்குறுதியே நாங்க கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
ரொம்ப ஆணவ பேச்சுமா அது.
ரொம்ப ரொம்ப திமிருத்தனமா, ரொம்ப ஒரு நக்கலா, யாரு யார்கிட்ட சொன்னா, நீ எந்த பத்திரிக்கை, நீ என்ன, நாங்க வாக்குறுதிலாம் கொடுக்கலையே, காட்டு காட்டு. அதாவது ஒரு எட்டு நாளா வந்து அந்த மக்கள் வந்து அவ்வளோ ரோட்ல உட்காந்து அல்லல போட்டுட்டு கிடக்குறாங்க. நான் கேட்குறேன், சேகர் பாபுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல தூய்மை பணியாளர்களுக்கும் சேகர் பாபுக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்கு சம்பந்தம் இல்லாமல் உள்ள வர? நீ என்னது, யார் யாரு? அறநிலைத்துறை அமைச்சர் தானே. உனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நியாயமா அது யார் பேசணும்? கே நேரு பேசணும், மேயர் பிரியா பேசணும், முதலமைச்சர் பேசணும், துணை முதலமைச்சர் பேசணும். சம்பந்தமே இல்லாம இவர் உள்ள வந்து குரலை வித்த காமிச்சிட்டு சீன் போட்டுட்டு இருக்காரு. ஏயா இதெல்லாம் என்னது?
ஏய் ஏயா, அவர் சிட்டி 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 மினிஸ்டர், அவர்கிட்ட போய் எதுக்கு கேள்வி கேட்கிற?
வாக்குறுதி கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லைன்னா சிட்டி
ப்ரெஸ் கேள்வி கேட்கறதுனால பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அவர் என்ன கூப்பிட்டாரா, வாங்கடா வாங்கடா வாங்கடான்னு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டாரா?
சிட்டி மினிஸ்டரா? சிட்டி மினிஸ்டர் அவருக்கு அவருக்கு என்ன வேலைங்க?
என்ன வேலையா? அவர் சிட்டியிலுடைய இந்த நாம் சென்னை நகரத்திலுடைய அமைச்சர்ல அவர் ஒரு அமைச்சர்.
அவர் ஒரு அமைச்சர், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவர்கிட்ட கேள்வி ஏ அவர்கிட்ட கேள்வி கேட்டா அவர் பதில் சொல்லுவாரு.
அவருக்கும் அந்த துறைக்கு அவருக்கும் அந்த துறைக்கு என்ன இருக்கு?
இங்க பாரு, அவருக்கும் துணைக்கு இங்க பாரு,
முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா, நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு இந்த வேலையை பர்மனன்ட் பண்ணி கொடுப்போம்.
எவங்கிட்ட சொன்னாரியா? எவங்கிட்ட சொன்னாரு? இந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்கன்னா செரு பிஞ்சு போயிடும் பாத்துக்கோ. எவங்கிட்ட சொன்னாரு? உன்கிட்ட சொன்னாரா?
எந்த எந்த செருப்பு பிஞ்சு போயிடும்?
எந்த செருப்பா? நான் நான் போடல இன்னைக்கு செருப்பு, ஷூ தான் போட்டிருக்கேன், அது பிஞ்சு போயிடும் பாத்துக்கோ.
ஆ சரி, நீங்க போட்ட ஷூ நீங்க போட்ட ஷூ இல்ல இல்ல நீங்க போட்ட ஷூ பிஞ்சு போயிரு.
சும்மா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சொன்னாரு சொன்னாரு என்ன சொன்னாரு? எவங்கிட்ட சொன்னாரு?
சரி, நான் கேட்கற பேர் சொல்லுங்க. நீங்க போட்ட செருப்பு ஷூ பிஞ்சு போயிருந்தா எப்படி உங்களை நீங்களே கழட்டி அடிச்சுப்பீங்களா?
சும்மா இந்த பாரு, சும்மா இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது, இந்த வேலையெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்க கூடாது.
உங்களை நீங்களே கழட்டி அடிச்சுக்கிறீங்களா?
சொன்னாருன்னா என்ன?
முதலமைச்சர் போய் கேளுங்க,
இதே நாங்க என்ன மஸ்துக்குடா சொல்றோம்? அவர் பத்து பத்து ஒன்றியத்தை அன்னைக்கு வந்து பத்து மண்டலத்தை வந்து அன்றைக்கு அந்த ஆளு தனி உரிமை ஆக்கி இப்ப கான்ட்ராக்ட் கொடுத்தாரு.
முதலமைச்சர் கேளுங்க.
அன்றைக்கெல்லாம் இந்த இந்த பசங்க எல்லாம் எங்க போனானுங்க?
எங்க போனாங்க?
இன்னைக்கு நாங்க ஒரு மண்டலத்தை கொடுத்தோம் இருக்கிறது.
ஒன்னா
ஆமா, ரெண்டு மண்டலம், அதான் ரெண்டு மண்டலத்தை இப்ப கொடுக்குறோம். மொத்தமே பன்னெண்டு மண்டலம் தான். பத்து மண்டலம் கொடுத்தாச்சு, ரெண்டு மண்டலம் இவங்கள்ட்ட இருக்கிறதுனால இவங்க யாருமே சரியாக அந்த பணியை செய்யறது இல்லை. அப்ப நான் தனியார்கிட்ட ஏற்கனவே பத்து பேர் தனியார் பாக்குறாங்க, நல்லா இருக்கு, அதனால இதையும் தனியார்கிட்ட கொடுப்போம்னு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான்.
நல்லா இருக்காமா
இது வந்து நீ வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்குல்ல, நீ டெம்பரவரி தான். டெம்பரவரியா போகணும்னு சொன்னா போகணும்.
ஐயா? நீங்களும் டெம்பரவரி தான், நீ சேகர் பாபும் டெம்பரவரி தான், சிஎம்மும் டெம்பரவரி தான்.
பெர்மனன்ட் யாரும் பெர்மனன்ட் கிடையாது, எல்லாமே டெம்பரவரி தான் ஐயா. இந்த மனித வாழ்க்கையே டெம்பரவரி தான்,
என்ன நீங்க ரொம்ப நீங்க ரொம்ப நிரந்தரம் நினைச்சு ஆடாதீங்க. ஏன் அது என்ன சேகர் பாபுக்கு இதுக்கு என்னம்மா சம்பந்தம் இருக்கு?
மனித வாழ்க்கையே டெம்பரவரி தான்.
முதல்ல வந்து தேவையில்லாம
என்ன சேகர் பாபு அவர் மந்திரியா? அவர் அப்படித்தாயா பேசுவாரு?
அப்படிதான் பேசுவீங்களா?
அவன் ஆமா, இப்ப எந்த நாய் சொன்னது?
ஆஹ் ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் சொன்னாங்க, அவங்க நாயா உங்களுக்கு?
எந்த நாய்? ரெண்டாயிரம் தொழிலாளர் எங்களுக்கு எங்களை பொறுத்த சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னா அவன் நாய் தான்.
அவங்க நாயா உங்களுக்கு?
ஆமா, என்ன ஒன்னாலும் போட்டுக்கோ போ. சும்மா என்ன இப்ப கூவுற? யாரை கேட்டு இவன் போய் உக்காந்தான்? முறைப்படி பெர்மிஷன் வாங்கியிருக்கானா உண்ணாவிரதம் உட்கார்றதுக்கு?
என்ன உங்க வீட்டுல சம்பந்தம் பண்ண வந்திருக்காங்க முறைப்படி பர்மிஷன் கேட்டு வரதுக்கு?
ஏ இந்த சம்பந்தம் பண்ண வந்த
திடீர்னு
நாள்ல எங்களை வேலையை விட்டு தூக்கி இருக்காங்க அப்படின்றதுக்காக
இந்த டெம்பரவரியா வேலை பன்னெண்டாயிரம் பேர் இன்னைக்கு வேலையை விட்டு டிசிஎஸ் நிப்பாட்டிச்சேன்.
அம்மா டெம்பரவரினா எவ்வளவு நாளைக்கு வேலை செய்வாங்க?
இந்த பன்னெண்டாயிரம் பேர் இப்ப வேலை போச்சுன்னு எவனா உட்கார்ந்துருக்கானா?
ஏ இருங்க, சும்மா கத்திக்கிட்டு உட்காந்துருக்கிறது என்ன பொழப்பு இல்லாம கத்திட்டு உட்காந்துருக்காதீங்க.
என்ன சும்மா சும்மா
டெம்ப் ஒரு ஆஃபீஸ்ல போய் ஒரு ஜாயின் பண்றீங்கன்னா ப்ரொபேஷன் பீரியட் எவ்வளவு நாள் கொடுப்பான்?
ஒரு ஆறு மாசம் ஆறு மாசம் கொடுப்பாங்க. பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சு டெம்பரவரியா அதை வந்து இவங்க ஒரே நாள்ல வெளியில போன்னு வாங்கலாம். அறிவுக்கு இவங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
இந்தாம்மா, கார்பரேஷன் தொழிலாளிகளுக்குன்னு தனி சட்டம் இருக்குமா, முப்பத்தொன்று சட்டப்பிரிவு. அதாவது லேபர் ஆக்ட் வந்து த எல்லாத்துக்கும் செல்லும். ஆனால் கார்பரேஷனுக்கு மாத்திரம் லேபர் ஆக்ட் செல்லாது. கார்பரேஷன் தொழிலாளிகளை எப்போ வேணாலும் வேலைக்கு எடுக்கலாம், எப்போ வேணாலும் நீக்கலாம். சரியா? அதுதான் அந்த சட்டம், தனி சட்டம்.
எப்ப வேணாலும் ராம்கியை கூப்பிடலாம், அப்படிதானே?
ஆமாம், தனி சட்டம் இருக்குது கார்பரேஷனுக்கு, தனி சட்டம் கார்பரேஷனுக்கு இருக்குது.
எப்ப வேணாலும் ஹைதராபாத்துக்கு நீங்க கூட்டணி வச்சுக்கலாம், அதானே?
இது கூட தெரியாமல் இவங்க பேசுகிறாங்க. இவன் ஒழுங்காக வேலை பார்த்தா நம்ம எதுக்கு தனியார் கொடுக்க போகிறோம்? இவன் சம்பளம் வாங்குறது நீ இருபத்தையாயிரம் ரூபா சம்பளத்தை வாங்கி ஒழுங்காக வேலை பார்க்கலாம்.
சரி, இதே மாதிரி நமக்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவங்க ஒழுங்கா வேலை பார்க்கலன்ட்டு ஒரே நாள்ல வேலையை விட்டு இவங்களை மொத்தமா திரட்டி வரதுக்கு வழிவகை இருந்துச்சுன்னா இதே மாதிரி ஈஸியா சஸ்பெண்ட் பண்ணிடலாம்ல.
இதே பதினையாயிரம் ரூபா இரிமியா சுமார். யாரு பண்ணு, முடிஞ்சா பண்ணி பாரு.
இந்த ஆட்சி வேணாம், இந்த இது வேணாம்.
ஏ இப்போ முடிஞ்சா பண்ணி பாரியா, பண்ணி பாரு, பாருங்க, போய் பாரு, பாரு பாரு.
ஆஹ் அதான் பாக்குறேனே, தனியா போய் எங்க பாக்க, அதான் பாக்குறேனே. காலைல டிவியில பார்த்தேன், இப்ப பக்கத்துல பாக்குறேன், எல்லா இடத்துலயும் பாக்குறேன்.
தா நீ எங்க வேணாலும் போய் பாரு. உங்களுக்கெல்லாம் நாங்க பயந்த ஆள் கிடையாது. ஊன்னா கல் இங்க இங்க பேச போ, பேசாத போ, எனக்கு கோவம் வந்துடும்.
கோவம் வந்து
கோவம் வந்து என்ன வரும்? வாயில வார்த்தைகள் வரும்.
வாயில வார்த்தை வந்து
வாயில வார்த்தைகள் வந்தால் இது சகிக்க முடியாது, அப்புறம் உட்கார முடியாது.
அப்ப முதல்ல இந்த கலர் கழட்டுங்க, கழட்டுங்க முதல்ல.
ஆ என்ன திரும்ப திரும்ப ஏதாவது பேசாத.
திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்குலையுமே வந்து ஒரு திருப்பம் வந்திருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ நிக்கிதா அவர்கள் வந்து என்ன கேஸ் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, என்னோட கார் சாவியை அவர் ரொம்ப நேரமா வச்சிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ சிபிஐ விசாரணை பண்ணதுல பாத்தீங்க அப்படின்னா அவர் ரொம்ப சீக்கிரமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அவரோட சா ஆஹ் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து சாவியை திருப்பி கொடுத்ததா சொல்லப்படுது.
ரெண்டு நிமிஷத்துல கொடுத்துருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாம அஜித் குமாரும் அவரோட நண்பரும் வந்து வடகரை வரைக்கும் கார் எடுத்துட்டு போனதா சொல்லியிருக்காங்க. ஆனா சிசிடிவி செக் பண்ணி பார்த்ததுல நிக்கிதா தான் கார்ல வந்திருக்கிறதா தெரியுது. அஜித் குமார் அந்த இடத்துக்கு கார்லாம் எதுவும் எடுத்துட்டு போல, பார்க்கிங்ல தான் இருக்கு அப்படின்றது.
காரை எடுக்கவே இல்லை, கார் பார்க்கிங்லேயே தான் இருக்கணும் பொழுது திட்டமிட்டு அவர் மீது வந்து ஒரு பழியை போட்டு, இது எந்த மாதிரியான அடக்குமுறைன்னு தெரியல. ஆணவத்தில் இருக்கக்கூடிய அடக்குமுறையா அல்லது இவங்களுடைய ஆட்கள் வந்து உள்ள வரைக்கும் செக்ரட்டரி வரைக்கும் வேலை செய்கிறாங்கன்றது அந்த எகத்தாளமா, இல்லை சாதிய அடக்குமுறையா என்னன்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக ஒரு அப்பாவி இளைஞன் மீது பழியை போட்டு அது அவனை வந்து கடைசியில் இன்னைக்கு வந்து அவன் உயிரே பறி போயிடுச்சுன்னும் பொழுது, அதான் அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்னன்னு சொல்லி இவங்களுக்கு என்னன்னு தெரியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது இப்படித்தான் தொடர்கதையாக நடந்து கொண்டே இருக்கு. எனக்கு கேளுங்களேன், ஏதாவது விளக்கம் கொடுப்பாரு புதுசா.
இதை பத்தி உங்களோட கருத்து?
ஏம்மா அது காவல்துறை வந்து அது வந்து சி இவங்க வந்து நாங்கள் தான் அந்த துறைக்கே கொடுத்துட்டோம். மாநில அரசு இல்லாமல் ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காவல்துறை கொடுத்தாச்சு.
எந்த துறைக்கு இப்போ? அதனால உண்மை வெளியில வருது, அதானே?
ஸோ சி சிபிஐ வந்து என்கொயரி பண்ணுறாங்க.
அதனால இப்போ உண்மை வெளியில வருது, கரெக்டாயா?
ஐயா எப்போ பார்த்தாலும் நாங்கள் தான் அது இன்வெஸ்டிகேஷனே ஆரம்பிக்கலையே. அதனால் சிபிஐ என்கொயரி பண்ணிகிட்டு இருக்கு. சிபிஐ உண்மையை உண்மைத்தன்மை அறியும். அதனால் உச்சபட்சம்னா யார்? சிபிஐ சிஐ இவங்க தான், சிபிஐ தான். ஸோ அவங்க என்கொயரி பண்ணி உண்மையை நலஞ்சாகட்டும். ஏற்கனவே அந்த நிக்கிதாவை கூப்பிட்டு மூணு மணி நேரம் அவளையும் அவங்க ஆத்தாளையும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. எப்போ எல்லாம் கூப்பிட்றோமோ வரணுமோன்னு. அது இங்கே பாடுறா கண்ணு, அவனை வந்து இவனுங்க அடிச்சு கொன்னாங்கங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அது உண்மை, வெட்ட வெளிச்சம்தான். அது எஃப்ஐஆரை போட்டு அவனுங்களை கொண்டு உள்ளே போட்டாச்சு.
யார் ஐயா
அது எங்கள் அரசு பண்ணிருச்சு, சரியா?
ஆனா அதுக்கு காரணமா இருந்த நிக்கிதாவை வந்து கைது பண்ணலையே.
அது அது நாங்கள் இப்போ சிபிஐ அவங்க தான் இவங்கெல்லாம் மூணு மணி நேரம் இப்போ என்கொயரி பண்ணாங்கல்ல, ஏன் அவங்க கைது பண்ணலை? அது அவங்களுக்கு தெரியும்டா. அதாவது விசாரணை அதனுடைய போக்கில் போகும். அது விசாரணை பண்ணி உண்மைத்தன்மையை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை அந்த சிபிசிஐடி கிட்ட இருந்து இவங்ககிட்ட எல்லா ரெக்கார்டும் நாங்கள் கொடுத்துட்டோம்.
இவங்க இவங்க வாக்கு இவங்க ஒரு போக்கில் போவாங்க.
அதனால இப்போ வந்து இவங்க பண்ணுவாங்க. சிபிஐ அந்த வழக்கை வந்து விசாரித்து அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணி சார்ஜ் ஷீட் போடுவாங்க. அது வரையும் கொஞ்சம் ப பொறுமையாக இருங்க. ஊன்னாக்கா உடனே ஒரு கேள்வி, ஊன்னாக்கா உடனே ஒரு கேள்வி.
ஐயா உங்க மேல எப்ப சார்ஜ் ஷீட் போடுவாங்க?
இதை இதெல்லாம் நீங்கள் இப்போ பேசுனது இதெல்லாம் நீ நியூஸ்லேயே வரல.
ஐயா உங்க மேல எப்ப சார்ஜ் ஷீட் போடுவாங்க?
இதை ஏதோ ஒரு ஊடகத்தில் பேசுனதை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஊடகத்தில் கேள்வி கேட்குறீங்க.
நியூஸ்ல வந்தது சொல்லுமா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்தது எல்லாமே.
இல்ல, நியூஸ்ல தான் வெளியிட்டு இருக்காங்க.
மெயின்ஸ் மீடியாவில் வந்திருக்கா?
ஆமா அதைத்தான் சொன்னேன்.
ஓஹோ. அவன் அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுறான்?
நீங்க முரசொலி மட்டும் படிக்காதீங்க ஐயா.
அவன் எதுக்கு அதுக்குள்ளே அவசரப்படணும்? அவங்க என்ன சிபிஐ வந்து விசாரணை பண்ணி ஒரு முடிவு வரட்டும்.
முரசொலி மட்டும் ஏன் படிக்கிற கேளுங்க.
சிபிஐ முடிவு வர்றதுக்கு முன்னாடி எதையும் பண்ணக்கூடாது.
சரி ஐயா, முரசொலி படிக்கிறீங்களா? படிக்கிறது உண்டா?
அது உடனே இது வந்து அந்த வழக்குக்கு இடையூறாக கூட அமையலாம். நம்ம அதை பற்றி ஏதாவது இப்போ தவறு பேசணும்னா அந்த வழக்கினுடைய தன்மை மாறி போகிறதுக்கு வழி இருக்குது.
ஓஹோ,
அதனால சிபிஐ விசாரிக்கட்டும். விசாரித்து அவங்க தண்டனை வா கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது சிபிஐ மேலே. சிபிஐ தண்டனை வாங்கி கொடுக்கும்.
உங்களுக்கெல்லாம் எப்ப வாங்கி கொடுப்பாங்க?
எங்களுக்கா?
உங்க ஆட்சியில உள்ள நபர்கள் பண்ணக்கூடிய தவறுகளுக்கெல்லாம்.
உங்க உங்க உங்களோட எல்லாம் உட்காந்து பேசுறதே எனக்கு தண்டனை தானே. இதுக்கு மேலே ஒரு தண்டனையா வேணும்?
எனக்கு இதுக்கு இது கழட்டுங்களா, எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆ
உங்களோட அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க?
என்ன?
உங்களோட எல்லாம் உட்கார்ந்து அப்படின்னா
ஓஹோ,
ஆமா, இவரோட உட்காந்து நான் டிபேட்
அது என்ன சொல்ல வரீங்க?
அப்போ அப்போ வந்து சாதி ரீதியா எங்களை வந்து சாதி ரீதியா எங்களை வந்து வேற மாதிரி சொல்ல வரீங்களா?
பேசுறதே எனக்கு தண்டனை தானே. ஏதாவது அவர் பேசுறாரு பாத்தியா? சாதி அக்கள் எங்கேயா இங்க சாதி வந்துச்சு? மனுஷ ஜாதியா?
இப்போ இப்போ நீங்க தான் சொன்னீங்க உங்களோடலாம்னு.
உங்களை உங்களை என்ன உங்களை என்ன ஜாதின்னு அர்த்தமா? இல்ல நான்
அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் செருப்பு அவரே பிஞ்சுலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, கழட்டி அவரே அடிச்சு பண்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்ல, ஏன் அப்படிலாம் பேசுறீங்க?
என்னது எது
ஏதாவது செருப்புலாம் பிஞ்சு போயிருன்னு சொல்லி பேசுனீங்க.
யாரு சொன்ன? ஸோ எவன் எவன் ஒருத்தன் வந்து முதல்வர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் உங்களை எல்லாம் பெர்மனன்ட் பண்ணுவோம்னு சொன்னதாக சொல்றாங்க பாரு, அந்த பொய்யான தகவல்களை பரப்புரை பண்ற நாய்களை அவன் சொன்னான்னு எனக்கு என்ன தெரியும்?
யாரை சொன்னீங்க? ம், ரெண்டாயிரம் பேர் சொன்னாங்க.
எந்த நாய் சொல்லுச்சோ அந்த நாய் தான்.
எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் போட்டுச்சு.
என் முன்னாடி வந்து அந்த நாய் எந்த நாய் குலைக்குதோ அந்த நாய் அடிப்பேன்.
எப்படி கார்பரேஷன் நாய் பிடிக்கிறாளா நீங்க?
போதா? ஆமா, கார்பரேஷன்ல நாய் பிடிக்கிற நீ வந்து ஒட்டுக்கல்.
ஐயய்ய, ஏமா நாய் பிடிக்கிற ஒரு இதை தெரியாம வந்து உட்காந்துட்டு.
ஆமா, இப்போ நாயை பிடிச்ச என்ன பண்றோம் தெரியுமா? ஊசி போடுறோம்.
சரி இங்க இருங்க, அப்ப இந்த கழட்டுங்களா? எனக்கு எனக்கு இது எனக்கு இது யாருங்க இது டிவிக்கே டிவிக்கே இதை நீங்க போட்டுக்கிட்டு இப்படி அநாகரிகமா நீங்க பேசாத, தயவு செஞ்சு மறுபடியும் மக்களை பதிவு செய்யறேன்.
ஏ கல் சும்மா உனக்கு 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 ஊசி போடணும் போல இருக்கு. இப்போ இங்க பாரு, நான் இங்க பாரு, நான் நான் வந்து இது என்னுடைய டவல், என்னுடைய டவல் இது.
இவர் டிவிக்கே கிடையாது, மாறிட்டீங்க. ஆ
என்னுடைய டவலை தான் உன் டிவிக்கே டிவிக்கே எங்க கோ மூ இந்த கலர் எடுக்கல, அதுல இடையில எனக்கு ஒன்று சேர்த்துருக்கான் தம்பி.
ஆ
அதனால என்னிட்ட இருந்து தான் அவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க, புரிஞ்சுக்கோங்க.
கொள்ள கூட்டம் ரெண்டு மூணு இவங்க மட்டும் இல்லைடா, tvk மட்டும் இல்லை, அது அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கட்சி.
ம்
ஆனால் என்கிட்ட கேட்டுட்டு பண்ணாங்க ஒரு கட்சி.
ம்
அதுக்கப்புறம் ஏற்கனவே இவங்க வந்து ப்ளூ கலர் சேர்த்து கருப்பு வித் மஞ்சள் சிவப்பு ப்ளூ கலர் சேர்த்து பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் வச்சுருக்காங்க.
சரி, இந்த கலருக்கு நீங்க காப்பி ரைட்ஸ் வாங்கியிருக்கீங்களா ஐயா?
ஆமாம், காப்பி ரைட்ஸ் காப்பி ரைட்ஸ்.
இதுக்கு காப்பி ரைட்ஸ் வாங்கியிருக்கீங்களா?
அதில் என்னன்னா எனக்கு அது ஒரு பிரச்சனை வந்து அதுக்காக தேர்தல் கமிஷன் திரும்ப போனோம். கர்நாடகாவில் வந்து இதே மேலே மஞ்சள் கீழே சிவப்பு அவங்க கர்நாடகா கவர்மெண்ட் ஒரு கொடியை வச்சுருக்காங்க. அதனால அது கொடுக்க மாட்டேன்ட்டார்.
அப்ப கலைஞர் உங்கள்ட்ட இருந்தா காப்பி அடிச்சு இந்த மஞ்சள் துண்டை போட்டுட்டு சுத்தினாரா?
ஏப்பா அவர் அவர்
நீங்க தானே சொன்னீங்க உங்களை பார்த்து தான் காப்பி அடிச்சான்னு சொன்னார்லம்மா. அப்ப கலைஞர் உங்களை பார்த்து காப்பி அடிச்சு இந்த மஞ்சள் துண்டை வாங்கி,
கலைஞர் மஞ்சத்து மஞ்சள் துண்டு இல்லையா? நான் நான் மஞ்சள் துண்டா போட்டிருக்கேன் பரதேசி.
இந்த மஞ்சள் இந்த மஞ்சள் உங்கள்ட்ட இருக்குல்ல,
மஞ்சள் கலர்னா இந்த இருக்குல்ல, சிவப்பு கலர் கண்ணுக்கு தெரியல.
அதான் கலைஞர் பாதி கடை வாங்கியிருக்காரு அப்ப உங்கள்ட்ட இருந்து.
ஆ
பாதி கடை வாங்கி சாகர வரைக்கும் மஞ்சள் துண்டு போட்டு சுத்தினாரு.
ஆமா ஆமா ஆமா.
அவர் கொஞ்சம் மங்களகரமா இருக்க பிடிக்குமா?